ஆழ்கடலின் அசுத்தத்தை நீக்கும் சூப்பர் ஹீரோக்கள் சிப்பிகளின் துப்புரவு ரகசியத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. கடலின் சுற்றுச்சூழல் அமைப்புகளை பாதுகாக்கும் வகையில் தான் நாம் நினைத்து பார்க்க முடியாத ஒரு உயிரினம் செயல்படுகிறது. அவை தான் சிப்பிகள். இவை வந்து பார்த்திங்கன்னா நமது கடலின் சுற்றுச்சூழல் சமநிலையை பேணி பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சிப்பிகள் முக்கியமான கடல் இனங்களாக செயல்பட்டு தான் கடலுக்கு அடியில் மிக சிறந்த சுற்றுச்சூழலை வடிவமைக்கிறது. கடல் நீரை வடிகட்டுவது முதல் பல்லுயிர் பெருக்கம் வரை பெருங்கடலின் உயிர் சக்தியை வந்து பராமரிப்பதில் இந்த உயிரினம் இன்றியமையாத ஒன்றாக செயல்படுகிறதுன்னே சொல்லலாம். சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் இவற்றின் முக்கிய பங்களிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவை கடலின் இயற்கையான வடிகட்டிகளாக செயல்படுகிறது. இவை கடல் நீருக்கு அடியில் உள்ள அதிகப்படியான பாசிகள், வண்டல் மற்றது மாசுபாடுகளை சுத்திகரிக்கிறதாம். இந்த செயல்முறையால் தான் கடல் நீரின் தரம் வந்து கணிசமாக மேம்பட்டு பல்வேறு கடல்வாழ் உயிரினங்களுக்கு ஆரோக்கியமான வாழ்விடமாக அமைவதை இந்த சிப்பிகள் வந்து உறுதி செய்கிறதாம். அது மட்டுமில்லாமல் இவற்றின் வடிகட்டுதல் திறன்களை தாண்டி சுற்றுச்சூழல் அமைப்புகளின் கட்டமைப்பிலும் இவை பெரும் பங்கு வகிக்கிறதாம். அதாவது கடலுக்கு அடியில் உள்ள சிப்பி பாறைகள் பலவிதமான கடல்வாழ் உயிரினங்களுக்கு வாழ்விடமாகவும் பாதுகாப்பை வழங்கும் இடமாகவும் இருக்கிறது. இதனால் தான் பல்லுயிர் பெருக்கத்திற்கு பெரும் ஆதரவாக உள்ளது இந்த சிப்பிகள். மேலும் வந்து சிப்பிகள் கரையோரங்களை உறுதிப்படுத்தவும் உதவுகிறது. அதாவது சிப்பி பாறைகள் ஒரு இயற்கையான கரையோர தடுப்பானாக செயல்படுகிறதா. இதனால் கரையோரங்கள் மண் அரிப்பில் இருந்து பாதுகாக்கப்படுகிறதா. இது சுற்றியுள்ள நிலத்தை பாதுகாப்பது மட்டுமின்றி முழு கடலோர சுற்றுச்சூழல் அமைப்பையும் பாதுகாக்கிறதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.